படைப்பால் எந்த வித்தியாசமும் இல்லை. இறைவனோட படைப்பில் எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக தான் படைச்சிருக்காரு. குணத்தால் தான் மாறுபடுறோம். ஏன்?
ஈகோ. ஈகோ.
ஈகோ ஈகோ தான் ஆணவம். அந்த ஆணவம் ஏன் வருது?
ஏத்துக்காம இருக்கிறதுனால. ஏத்துக்காம இருக்கிறதுனால தான்.
ஏன் ஏற்றுக்காம இருக்க முடியல?
நீங்களே சொல்லிடுவீங்க.
இப்படி நம்ம கேட்டுக்கினே போனோம்னா விடை கண்டிப்பாக நமக்கு அங்கே நின்றுடுவோம். நம்ம விடை தெரியல, விடை தெரியாததுக்கெல்லாம் வைத்த பெயர் எது? விதி. தெரியலன்னா உன் விதிப்பா என்ன சொல்லிடுவாங்க? அவருக்கு பதில் தெரியலன்னா என்ன சொல்லுவேன்? நீ அதெல்லாம் கிடையாது, உன் விதி.
வழி எது? வழி எதுன்னு சொல்லிடுவாங்க.
அதனால் விதியை வெல்ல முடியுமா, வெல்ல முடியாதா? விதியை வெல்ல முடியுமா, வெல்ல முடியாதா? எப்படி வெல்வது?
நல்ல வழிகாட்டு.
இப்போ விதிக்கு மதிக்கு என்னென்ன போராட்டம். இப்போ விதியை வெல்லணும்னா வெல்ல முடியுமா? சில பேர் சொல்கிறாங்க வெல்லவே முடியாதுன்றாங்க விதியை. அதுதான் ஏன் விதி? அதை போய் எப்படி வெல்ல முடியும்?
விதியை வெல்றது விதியா இருக்கும். விதியை வெல்றது விதியா இருக்கும்.
ஆமாம், அதை எப்படி வெல்றது? இப்போ மதியால் தானே யோசிப்போம். ஒரு விதியை ஏன் இது வந்தது, ஏன் நடந்தது, என்னன்னு எது யோசிக்கிறோம்? அப்போ வெரி சிம்பிள். நீங்கள் விதிக்கு பின்னாடி பயணம் பண்ணுங்க, விதியை முந்தாதீங்க, விதியை ஜெயிச்சிடலாம். நான் ஏற்கனவே சொன்னேன், விதியை ஓவர்டேக் பண்ணாதீங்க, விதிக்கு பின்னாடி போங்க, முந்தாதீங்க. விதியை முந்தினா ஆபத்து, அது மட்டும் ஜெயிக்கணும். விதி பின்னாடி போனால் பிரச்சனை இல்லை. இப்போ எறும்பு போகுது, ஃபஸ்ட்டு போகிற எறும்புக்கு தான் ரொம்ப கவனம், ரொம்ப இருக்கும். பின்னாடி போகிறதுக்கு வந்து கவலை இல்லை. இது முந்திச்சுன்னா இப்போ யாருக்கு ஆபத்து?
போகிறோம்.
கண்டிப்பா தெரியும்.
முந்தினது எறும்புக்கு ஆபத்து. எப்படி ஆபத்து?
முன்னாடி என்ன இருக்குன்னு தெரியும். முன்னாடி என்ன இருக்கு ஆபத்துன்னு தெரியாது.
ஏன்னா முன்னாடி போகிற எறும்பு எல்லாம் பள்ளத்தில் விழுந்தா கூட இவன் தப்பிச்சிக்கலாம். சரியா? அப்போ விதியை நம்ம என்ன செய்யறோம்? நமக்கு நடக்கிறது பின்னாடி நீங்கள் ஏற்றுக்குங்கன்னு அர்த்தம். அக்செப்ட் பண்ணீங்க. விதி பின்னாடி போங்கன்னா என்ன அர்த்தம்? ஏற்றுக்கொள்ள பழகிக்குங்க, அக்செப்ட் பண்ணிடுங்க அந்த நிமிஷமே. Done, subject close. எவ்வளோ சின்ன சிம்பிள் இது. இங்கே தானே பிரச்சனையே. ஏற்றுக்காததுனால தான் பிரச்சனை. ஏற்றுக்கிட்டோம் அக்கணமே ப்ராப்ளம் சால்வ். சரி, அது கேள்வி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குருவின் உபதேசத்தை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குருவாழ்க, குருவே துணை.